FMG மெட்கான் அப்படின்னா வெளிநாட்டில் வந்து நாங்கள் மருத்துவம் படித்து இந்தியாவில் வந்து நாங்கள் பதிவு செய்துட்டு அரசு பதிவு பெற்ற மருத்துவராக இருக்கக்கூடிய நாங்கள்லாம் சேர்ந்து இந்த மாநாட்டை நடத்துகிறோம். இது கோவையில் பார்த்திங்கன்னா இரண்டாவது முறை நம்ம நடத்துகிறோம். 300க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து பல டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இங்கே வந்து இன்றைக்கி கலந்துருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா அவங்களுடைய நாலேஜை பகிர்ந்துக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க ஒரு சயின்டிஃபிக் செஷன்ஸ், நம்ம சிஎம்இன்னு சொல்கிறோம். நம்ம தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலுடைய அந்த சிஎம்இ கிரெடிட் பாயிண்ட்ஸுக்காக நம்ம வந்து இது இந்த மாதிரி கான்ஃபரன்ஸுகளை நடத்தி இந்த சிஎம்இ பாயிண்ட்ஸ் மூலியமாக நம்ம வந்து நம்மளுடைய மேம்பட்டு நம்மளுடைய மருத்துவ சேவையை நம்ம தொடர்ந்து செய்யலாம். அதுக்கு வந்து டிஎன்எம்சி கேட்டுக்கிற நார்ம்ஸ் பிரகாரம் நம்ம இந்த கான்ஃபரன்ஸை நடத்துகிறோம். இது மிக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கான்ஃபரன்ஸ். மருத்துவர்களுக்கு வந்து ரொம்ப ஒரு உற்சாகமாக இருக்கும். இதில் கலந்துக்கிட்டு டிஎன்எம்சி பாயிண்ட்ஸும் வாங்கி தரோம்.